கட்டாய கல்வி உரிமை சட்ட தொகையினை விடுவிக்க தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்றச் சங்க திருநெல்வேலி மாவட்ட தலைவர் முத்துவாப்பா தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் சண்முகையா, செயலாளர் அசன் அலி, பொருளாளர் அக்பர், ஒன்றிய தலைவர் சாந்தகுமார், மகளிர் அணி செயலாளர் சுப்புலட்சுமி ஆகியோர் நெல்லை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிவக்குமாரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் தமிழகத்தில் உள்ள 9000 பள்ளிகளில் கல்வி உரிமைச் சட்டத்தின் படி மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு கடந்த 2 ஆண்டுகள் கல்வி உரிமை சட்டத் தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. இதுகுறித்து முத்துவாப்பா கூறியதாவது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இப்போ தமிழ்நாடு நர்சரி மாநில தலைவர் ஐயா சதீஷ் சார் அவர்கள் தலைமையில் 9000 பள்ளிகளின் மாநில செயலாளர் சதீஷ் சார் அவர்கள் தலைமையில் அவர் ஆணைக்கிணங்க திருநெல்வேலி மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏன்னா ஆர்டி பிரச்சனை, ஆர்டிஇ பணம் எங்களுக்கு 2 வருஷமாக தரல. இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் 2 வருஷமாக தரல. அது போக எங்களுக்கு மத்திய அரசு பணம் தரவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மத்திய அரசு 4,144 லட்சம் கோடியை கொடுத்துருக்காங்க. கொடுத்து எங்களுக்கு பணம் வந்து வரல, பணம் வரல. இது விஷயமா மனு கொடுக்க வந்திருக்கோம். நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்ட தலைவராக இருக்கேன். திருநெல்வேலி மாவட்ட நர்சரி பெருமை சங்கத்தோட தலைவர் நான். என்ன விஷயம்னா, இது மனு கொடுக்குற என்ன காரணம்னா, எங்களுக்கு பணம் வரல. பணம் இப்போ எலெக்ஷன் 2 மாதம் எலெக்ஷன் அறிவிச்ச அப்புறம் பணம் இதுக்கு வரத்து வாய்ப்பு இல்லை. அடுத்து மே மாதம் தேர்தல் வந்துடும். தேர்தல் வந்தால் எங்களுக்கு பணம் வந்து ஒவ்வொரு பள்ளிக்கும் 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம்னு கோடிக்கணக்கில் பணம் வரணும். எங்களுக்கு 2 வருஷம் பணம் தராமல் இப்போ மூணாவது வருஷம் வராது. வரக்கூடிய மே மாதமும் தரமாட்டாங்க, அடுத்த வருஷம் தரமாட்டாங்கன்னா ஆக எங்களுக்கு 4 வருஷம் 5 வருஷம் பாக்கி வந்துடும். நாங்கள் எப்படி நிர்வாகம் பண்ணுறது? ஒவ்வொரு பள்ளிக்கும் நடத்த ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கோம். தயவு செய்து அரசாங்கம் கருணை கூர்ந்து மத்திய அரசு அனுப்பிய 4,140 கோடியில் 2 வருஷம் பணத்தை விடுவிக்கணும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முத்துவாப்பா, திருநெல்வேலி மாவட்ட நர்சரி பிரைமரி பள்ளி சங்கத்தின் மாவட்ட தலைவர்.